Welcome to Sasi media. So இந்த வாரம் 2 பேர் வெளில போக போகிறாங்க. அந்த 2 பேர் எபிசோட்லேயே ஃபுல்லாக காட்டுறதில்ல. அவங்க யார், எதுக்காக அவங்கள வெளில ஏற்ற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும், ஸோ இன்றைக்கி போயிட்டு இருக்க இந்த கேம், அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் voting, இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. சரி, இப்போ நடக்கிற இந்த கேம் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸ் டாஸ்க் போயிட்டுருக்கு. இந்த வாரம், அதாவது நாளைக்கு அதை முடிச்சிருவாங்க. இதில் என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதியை சுற்றி தான் ஃபுல்லாக போன வாரம் அப்போ கொஞ்சம் அமைதியாக இருந்தது. முதல் 2 வாரமும் இந்த வாரம் பார்த்தீங்கன்னாலும் பார்வதி தான் கண்டென்ட் வராங்க. ஸோ ஏதோ ஒன்று அவங்க கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எஃப்ஜே அவரும் கண்டென்ட் கொடுக்குறாரு, ப்ளஸ் வாட்டர் மில்லன், இவங்கள 3 பேர் தான் இப்போ கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, எஃப்ஜே பிடிக்கலன்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, எனக்கு அது பிடிக்கல தான். பட் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா இவங்க வழியாக தான் வருது. அவர் எதுவும் பண்ணல அப்படின்னா இங்கே எதுவுமே நடக்காது இல்லையா? ஸோ வினயா இந்த ஒரு 3 நாளாக அவங்களும் இப்போ வெளியில் தெரிய ஆரம்பிக்கிறாங்க. கலையரசன் லைட்டாக வெளியில் வந்தார். இப்படி போயிட்டுருக்கு. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் விஜே பார்வதி அப்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளுடைய வாட்டர் மிலானை வந்து தன் கைக்குள்ளே வச்சுக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. பட் அவர் அவருக்கான கேமை விளையாடணும்னு நினைக்கிறாரு. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு பிடிக்காதவங்களுக்கு நீயும் சப்போர்ட் பண்ணு, அதை வந்து ஓப்பனாகவே சொல்கிறாங்க. இப்போ கானா வினோத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலான்னு உட்காந்து பேசுகிறாங்க. ஆனால் அவருக்கு கானா வினோத்தை பிடிக்கல, அவர் கமருதீன் இதெல்லாம் பிடிக்கல. அவர் வேணாம் நம்ம நேர்மையாக விளையாடலான்னும் போது டக்குன்னு மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எஃப்ஜே பிடிக்கல, அந்த டீமை பிடிக்கல, அதுக்கு நான் எதுவுமே தரமாட்டேன் அப்படின்னு அவங்க வந்து நிற்கிறாங்க. அது நல்லாவே தெரியுது. ஆனால் வாட்டர் மிலன் பொறுத்த வரைக்கும் அவர் கேமை அவர் விளையாடுறாரு, அவ்வளோதான். அவருக்கு பிடிச்சிருக்கா ஓகே, நேர்மையாகவே பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம். அவரும் வந்து பார்வதி சொல்கிறத கேட்குறாரு. பட் ஆனால் அவங்க ஓவராக டாமினேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. கண்டிப்பாக இதை வந்து கேள்விகள் கேட்கப்படும் அப்படிங்கிறது தான். சரி, இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, வாட்டர் மிலனை வந்து கமருதீனும் கானா வினோத் இவங்கெல்லாம் வந்து அடிக்கும்போது அமைதியாக உட்காந்துக்கிறாங்க அவங்க வந்து சண்டை போடும்போது. ஆனால் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை, நீ எனக்கு ஏன் சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவர் என்னமோ நீங்கள் வந்து அவர் பண்ண எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ண மாதிரி, அவர் தான் உங்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு இல்லையா? இந்த கேம் ஆரம்பிச்சதுலேருந்து அவர் வாங்கின முதல் கேஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களால் வந்தது தான். நீங்கள் போய் ஏதாவது ஒன்று பண்ணிடுவீங்க, உங்களை சமாதானப்படுத்த போய் அடி வாங்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஷன் இது போனப்போ கூட நீங்கள் கமருதீன் கூட தான் நிற்க ஆசைப்பட்டீங்க. அப்போ அவர் வேணான்னு சொல்லிட்டீங்க இல்லையா? அப்போ அவர் புரிஞ்சுக்கிறாருல்ல, புரிஞ்சுக்கிட்டு ஓகே நீ அந்த பக்கம் ஒரு கேம் விளாடணும்னு ஆசைப்படுறியா விளையாடு. அப்போ வந்து அவர் வந்து வந்துட்டு கேட்டாரா, ஏன் பாரு என்ன வந்து இது பண்ணுற அப்படின்னு சொல்லி? அப்பா விட்டுட்டாரு, டீசெண்டாக விட்டுட்டாரு. அவருக்கு பிடிக்கிற கேமை அவரை கேமை விளையாட விடுங்க அப்படிங்கிறது தான். அதுக்கு வந்து 1000 நாடகங்கள் போட்டாங்க. போட்டு அடிக்கிறது இது பண்ணுறது என்ன, 10 பேர் குத்துறானுங்க, நீங்கள் மட்டும் அமைதியாக இருக்கன்னா. இவன் கானா வினோத்தும் கமருதீனும் பேசும்போது அப்போ என்ன பண்ணுறீங்க நீங்கள்? வேடிக்கை தானே பார்க்குறீங்க. ஸோ அதனால் டாமினேட் பண்ணாமல் அவர் கேம் அவர் விளாண்டுட்டு போட்டோம், அதுதானே சுவாரஸ்யம். அவருக்கு பிடிச்சவங்கள அவர் கூட்டு போய் எஃப்ஜே வாங்குறதுல எனக்கு விருப்பம் இல்லை தான், நொய் நொயின்னு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கான் தான். பட் அவருக்கு பிடிச்சிருக்கு, அவர் வந்து அந்த கேமை வந்து சுவாரஸ்யமாக அவர் வழியில் எடுத்துகிட்டு போவார் இல்லையா? அதுக்கும் நீங்கள் வழி விடணும் அப்படிங்கிறது தான். சரி, இதில் இந்த வாரம் 2 பேர், அது யார் யார் அப்படிங்கிறத இந்த ஓட்டிங் கொடுத்துட்டு அதை சொல்லிடுறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு ஃபஸ்ட்டு எடுத்த இடத்துல வியானா இருக்காங்க. 1,07,443 ஓட்டுகள் வாங்கி முதல் இடத்துல இருக்காங்க. இதுக்கு சில பேர் வந்து பிஆர் ஓட்டுன்றாங்க. டேய், யார் வந்தாலும் பிஆர் ஓட்டுன்னா என்ன தான் பண்ணுறது? அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவன் அவன் ஒரு ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுறன்ட்டு போட்டு, நானும் ஃபர்ஸ்ட் வாரம் ஆதிரைக்கு சப்போர்ட் பண்ணேன், ரெண்டாவது வாரம் சபரிக்கு, வாட்டர் மில்லனுக்கு, இப்போ ஆதிரைக்கு. ஏன்னா முதல் ஓட்டு அவங்க தான் வராங்க, அவங்களுக்கு நம்ம பேசி தான் ஆகணும். அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தவன் சொல்கிறான், வினயாவுக்கு பிஆர் ரூட் இருக்கு, ஆதிரைக்கு பிஆர் ரூட் இருக்கு, சபரிக்கு பிஆர் ரூட். அப்போ யாரு தான் ஜெயிக்க போறா? பிஆர் ரூட் எல்லாருமே வச்சுட்டு தான் வந்திருக்காங்க. நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, அதை வந்து போன சீசன்லேயே வந்து அக்ரி பண்ணிக்கிட்டாங்களே, ஹோஸ்டே வந்து சொல்லிட்டாரு விஜய் சேதுபதியே, அது அவங்க பர்சனலுங்க, அது பிஆர் ரூட்னு பிஆருங்கிறது அவங்களுக்காக அவங்க வச்சுக்கிறது தானே, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவரே சொல்லிட்டாரு. அதனால இனி இந்த பிஆர் ரூட்டுகளை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாருமே பிஆர் வச்சுட்டு தான் வந்திருக்காங்க, ஒரு சிலரை தவிர. இப்போ 4 வாரமும் நான் வந்திருக்காங்கன்னா சபரியை சொல்கிறாங்க, வாட்டர் மில்லனை சொல்லலை, ஆதிரை, அதான் வியானா, இப்படி ஒவ்வொருத்தவங்களையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்க கேம் நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா முந்தா நாள்லாம் நல்லா விளையாண்டாங்க. நேற்றும் வந்து ஓரளவுக்கு டஃப் கொடுத்து பார்த்தாங்க, கூட கூட பேசுகிறாங்க கனிக்கிட்ட. கனிக்கும் இவங்களுக்கும் ஆகலைன்னு தெரிஞ்சு போச்சு. பட் அவங்க வந்து அந்த வீட்டுக்குள்ளேயே இருந்திருந்தாங்க அப்படின்னா, லக்ஸரி வீட்டிலே இருந்திருந்தாங்கன்னா சபரி சுபிக்ஷா கூடயே இருந்திருப்பாங்க. பட் இந்த வீட்டுக்கு வந்தோன்னா இவங்களுக்கு பிரச்சனைனா பார்வதி போய் முட்டு கொடுத்துட்றாங்க. இப்போ பார்வதி போய் கனி குரூப்புக்கு எதிராக நம்ம ஒரு குரூப் அமைக்கணும். அதில் கமருதீன் வந்துட்டாரு, திவாகர் இருந்தவர் இப்போ வெளியில போறாரு, அடுத்து யார் யார் வருவா அப்படின்றத அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்துடுவார், இந்த பக்கம் கானா வினோத் வந்துட்டாரு. அப்படியே ஒரு சில பேர் இப்போ வியானா இவங்கெல்லாம் அப்படியே இழுக்க பார்க்குறாங்க. அது எந்த அளவுக்கு அவங்க மேனிப்புலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். ஸோ வியானாவுடைய கேம் ஓரளவுக்கு ஓகே தான் இந்த வீக் பொறுத்த வரைக்கும். இப்படியே ஏதாவது ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தால் பார்க்க சுவாரஸ்யமாக இருக்கும். ரெண்டாவது பிரவீன் 13.23% ஓட்டுகளுடைய எண்ணிக்கை 43,900 ஓட்டுகள் வாங்கி ரெண்டாவது இடத்துல இருக்காரு. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு கண்டென்ட் கூட கிடையாது. நேற்று எஃப்ஜே கிட்ட சண்டை போட்டார், அதை கூட ஒழுங்காக சண்டை போட தெரில, இவரை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரில. கெமி நின்னாங்க கடைசி வரைக்கும், ரைட்டா? இவர் சமாதானம் ஆகிறன்ட்டு போயிட்டு போய் டக்குன்னு உக்காந்தோன்னா தான் அவங்க வந்து தூக்கி போட்டு போயிட்டாங்க. அட்லீஸ்ட் அதாவது ஒழுங்காக பண்ணலாம்ல. சும்மா கிச்சனில் உட்காந்து நான் சமைச்சு கொடுத்துட்டு என்ன சமையல்காரன் போட்டிக்கு அங்கே வந்திருக்கா, குக்கு வித்து கோமாளியா? அந்த ஒரு கண்டென்ட் ஏதாவது ஒன்றும் இல்லை. ஆனால் டாஸ்க்கு கொடுத்தா நல்லா விளாட்றது, அதை ஒத்துக்கணும். ஏன்னா போன உடனே நேற்று அந்த பாட்டில் எடுக்கிறதுல போய் அப்படியே கொத்தா எல்லாத்தையும் அள்ளிட்டாரு. ஸோ அந்த டாஸ்க்கை தவிர இவரை வேறு எதுலேயும் பார்க்க முடியல. மேபி ஃபியூச்சரில் வருவாருன்னு பார்க்கலாம். அடுத்தது சுபிக்ஷா 11.95, 39,674. இவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்களும் அப்படி தான். டாஸ்க்கு கொடுத்தா டாஸ்க்கு நல்லா விளாட்றாங்க. அந்த டாஸ்கில் என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணிடுறாங்க. அந்த லக்ஸரி வீட்டில் இருந்துட்டு வேலை வாங்குறது, இதை தவிர வேற எந்த ஒரு பார்ட்லேயும் அவ்வளோ ஒரு பெரிய சண்டை நடந்தாலும் அவங்க எந்த ஒரு விஷயமும் பேசாமல் அமைதியாக நிற்கிறது, இதுதான் பார்க்க முடியுது. இப்போ டாஸ்க் வைஸாக அவங்க வந்து நல்லாவே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்ன, நம்மளை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ளே நீ என்ன பண்ணுற அப்படிங்கிறது தான். அடுத்தது கலை 10.91%, 36,213 ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. நேற்று அந்த இதை இது பண்ணது, அதை தவிர வேற எதுவுமே இல்லை. ஸோ அதுக்கும் பெரிய பஞ்சாயத்தெல்லாம் போகும்னு பார்த்தா எதுவுமே இல்லை. ஆனால் கமருதீன் வந்தார், ஏன் தட்டி விட்ட அப்படின்னு சொல்லி கேட்க, பட் அதுக்கு ரிப்ளைலாம் பண்ணல. அது ஒரு பெருசாக இல்லாமல் அப்படியே போயிடுச்சு. இதே போல் தினைக்கும் ஏதாவது ஒரு டாஸ்க் வரும்போது நேர்மையாக இல்லையா ஏதாவது பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். கலையும் வந்து பார்வதி கூட தான் இருந்தார், இப்பயும் இருக்கார், அப்பப்போ ஏதாவது போய் பேசிக்கிட்டு இருக்காரு. பட் என்ன, அவருடைய கேமை அவர் தனியாக நான் அமைதியாக நின்றுக்கிறேன்ப்பா, யாருக்கும் தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம் அப்படிங்கிறதுனால ஸோ அவர் வந்து அங்கே இருக்கார். மேபி அவருடைய பேரை சேஞ்ச் பண்ணணும் வந்தார், அதில் பாதி சக்ஸஸ் ஆகிட்டார். ஏன்னா எந்த கேமும் விளாட்ல அப்படின்னா யாருமே எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஓகே, ஏன்னா வரும்போது பெரிய அளவில் அவரை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தது துஷார் 10.33%, 34,284 ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. ஸோ இந்த வீக் ஃபுல்லாக இவரை வந்து ஃபுல்லாகவே எங்கேயுமே காட்டல. ஒன்னொரு எபிசோடில் லைவ்ல நிறையா பார்த்துருக்கேன். அங்கங்கே வருவார், நிற்கிறாரு, அப்படியே போவார், வருவார். லைவ்லேயே வராரு, நிற்கிறாரு, போகிறாரு. அதான் வராரு, நிற்கிறாரு, போகிறாரு, ரிப்பீட்டு, வராரு, நிற்கிறாரு, போகிறாரு அப்படிங்கிறது தான் ரிப்பீட்டாக போயிட்டுருக்கு. ஒன் ஹவர் எபிசோடில் இவர் சுத்தமாக காட்டல. இவர் நேற்று குடு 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 குடுன்னு ஓடினாரு, அவ்வளோதான். அதோட அதை எடுத்துட்டாங்க. ஸோ இவரை பற்றி கடைசியாக பேசிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரம்யா 7.65, 25,401 ஓட்டுகள். நேற்று பார்வதிகிட்ட போய் முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அதுக்கப்புறம் சபரிகிட்டையும் போய் முட்டு கொடுத்தாங்க. அதாவது இப்படிலாம் விளையாண்டா தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதாவது பார்வதி கிட்ட வந்து நான் நடித்தேன் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கேம் வைஸ் இது வந்து நல்லாவே இருக்குது. ஆனால் வெளியில் ஓட்டு போடுறவன் யோசிப்பான், ஏமா உன்னை நாங்கள் எப்படி நினச்சோம், நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறியே அப்படின்ட்டு. பட் அவங்களுடைய தேவை அந்த கேமில் அவங்க ஜெயிக்கிறதுக்கு என்ன வேலையோ அதை போய் பார்த்துக்கிட்டாங்க.
இன்னும் கொஞ்சம் வீட்டு இதில் அவங்கள எதுலேயுமே பார்க்க முடியல. அந்த சண்டையெல்லாம் வந்து வரப்போ கூட அமைதியாக போய் நின்றுக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அதான் விஜய் சேதுபதி தான் கொஞ்சம் கேட்கணும், ஏன் அந்த சண்டை நடந்தப்ப நீங்கள் எதுவுமே பேசலை அப்படின்னு போன வாரமே கேட்டார்ல. அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கேட்கணும். அவரை வந்து எனக்கு மரியாதை கொடுங்க, என்ன வந்து நான் பேசும்போது சரியாக பேசுங்க, நான் பேசுகிறத நீங்கள் கேட்டிங்கன்னா ஓகே நல்லவர் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் போயிட்டு இருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரோரா 6.89, 22,860 ஓட்டுகள் வாங்கி இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரே ஒரு இடத்துல அவங்கள பார்க்க, அந்த சண்டை நடக்கும்போது யார் பக்கத்துலேயே போய் நின்னாங்க. அதே தான் லைவ்ல இவங்களை அப்படி தான் காட்டுறாங்க. எப்படின்னா வராங்க, நிற்கிறாங்க, போகிறாங்க, ரிப்பீட்டு, அதுதான் போயிட்டுருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றியும் கடைசி பேசிக்குவோம். அடுத்தது ஆதிரை 6.66, 22,102. ஸோ நேற்று இவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது போன வாரம்லாம் இவங்க எந்த டாஸ்க்குமே ஆடலை, அமைதியாக நின்றுக்கிட்டு அப்படியே அந்த டீமில் போய் நின்றுட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி எஃப்ஜேவுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க வந்து நிற்கிறத வந்து பார்க்க முடியுது. பார்வதியில் நீ இந்த டாஸ்க் பண்ணு, அந்த டாஸ்க் பண்ணு, அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நல்லது தான். இதை அடுத்த வாரம் பண்ணுவீங்களா எஃப்ஜே போயிட்டாருன்னா, நீங்கள் இந்த வீட்டில் இருந்தா? அப்புறம் எஃப்ஜேக்கு ஒரு பிரச்சனைனா இவங்க போய் சமாதானம், கெமிக்கிட்ட போய் சமாதானம் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க வேலை அதுவே இல்லையே, கெமிக்கும் அவருக்கும் பிரச்சனை. இவங்க போய் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போய் முட்டு கொடுத்துக்கிட்டு அவர் வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தானே பேசினாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ பார்வதி அந்த ஒரு கேமில் வந்து தூக்கி போட்டது, அது வந்து அதான் பிக் பாஸே கொளுத்தி போட்டார், உங்களுக்கு அதிகாரம் தரேன் எக்ஸ்ட்ரா அப்படின்ட்டு. அதை வந்து நீதி இல்லை நேர்மை இல்லைன்னு தூக்கி போட்டு போய் அமைதியாக பார்வதிட்டு ஒன்று ஒன்று அவங்களால ஃபேஸ் பண்ண முடியல. அது அவங்களால அவங்க என்ன பண்ணாலும், ஏன்னா அந்த அதிகாரம் அவங்ககிட்ட இருக்கு. இதெல்லாம் பார்வதி எதுக்கு பண்ணாங்கன்னா காலையில் அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அது லைவ்ல பார்த்தோம். இதில் ஒன்னொரு எபிசோடில் நிறையா காட்டல. ஸோ அந்த காண்டெல்லாம் வச்சு எஃப்ஜேயும் அவங்களையும் அடிக்க ஆரம்பித்தாங்க. அதில் பயங்கரமாக பங்கமாயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து தாங்கிக்க முடியல, எப்படியாவது நம்ம இதில் ஜெயிக்கணும் அப்படின்னு இவங்க அங்கே பண்ணுறதுக்கு இவங்க இங்கே ரிப்ளை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனால் அது இப்போ எபிசோடில் பார்க்கும்போது இவங்க ஒன்றும் பண்ண முடியாமல் நின்னது வந்து நல்லாவே இருந்தது. ஏன் அங்கேயுமே ஒன்றும் பண்ண முடியல. பார்வதி வந்து அந்த டாஸ்க்கெல்லாம் ஜாலியாக பண்ணாங்க. பனிஷ்மெண்ட் கொடுத்தது தோப்புக்காரம் போட சொன்னாங்கல்ல, அது ஒரு 20 போட்டாங்களா, அதுவே ஜாலியாக பரதநாட்டியம் ஆடிட்டு போட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த கேமை எப்படி விளையாடணுன்றது தெரிஞ்சு போச்சு. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆதிரை எஃப்சி எல்லாம் டென்ஷன் ஆகணும், டென்ஷன் ஆகணும், டென்ஷன் ஆகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். விக்ரம்லாம் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறாரு. அவங்க வந்து அவங்க கேமை சூப்பராக விளையாடுறாங்க, உங்களை வந்து உடைக்கணுங்கிறத அவங்க கேம் அழகாக பண்ணுறாங்கன்றாரு. இவனால் அதெல்லாம் ஏற்றுக்க முடியல. ஏதாவதுனா டென்ஷன் ஆகி எல்லார்ட்டையும் சண்டை போடுறான். ஃபியூச்சரில் எஃப்ஜேக்கு தான் பிரச்சனையாகும். பார்வதி வந்து இந்த பக்கமும் ஓடிடுறாங்க, அந்த பக்கமும் ஓடிடுறாங்க. இந்த வனிதா விஜயகுமார் இருப்பாங்க பாருங்களேன், ஒருத்தங்கிட்ட சண்டை போட்டாலும் அடுத்த 5 நிமிஷம் போய் பேசிடுவாங்க. ஆனால் எஃப்ஜேவெல்லாம் அதெல்லாம் பண்ண முடியல. அந்த வித்தை அவனுக்கு தெரியல. சண்டை போட்டால் சண்டை போட்டு அப்படியே ஓடிடுறாங்க. ஆதிரையும் அப்படிதான் இருக்காங்க.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கட்டும். இதில் இந்த வாரம் யாரை வெளில அனுப்ப போகிறாங்க அப்படின்னா 2 பேருங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா போன வாரமே சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த வாரம் கண்டிப்பாக ஒயில் கார்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் 2 பேரும் வந்து துஷார், இன்னொன்று வந்து அரோரா. இவங்க 2 பேரையும் ஜோடியாக வந்து தூக்க போகிறது உறுதி ஆயிடுச்சு. இது எப்படின்னா அந்த எபிசோடு பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சிடும். ஒருத்தவங்க கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரியுது. அப்போ ஃபஸ்ட்டு சீசன்லாம் ஜூலி எடுக்கிறதுக்கு அந்த மொதல் வாரம் அவங்க தான் கண்டென்ட் 50 நாள். அந்த மொதல் வாரம் ஓவியா கோச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னும் பொழுது அடுத்த வாரம் அவங்கள சுத்தமாக எங்கேயுமே காட்டியிருக்க மாட்டாங்க, அமைதியாக இருக்கும். அப்படின்னா அவங்க இல்லாமல் இந்த வீட்டுக்குள்ளே ஏதாவது நடக்குதான்னு ட்ரை பண்ணாங்க, கண்டிப்பாக அது நடந்தது, அவங்கள தூக்கி அடித்தாங்க. அந்த மாதிரி இவங்க 2 பேரும் இல்லைன்னா இந்த வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு மாற்றம் வருமா அப்படின்றத தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் வரப்போகிறது இல்லை. இவங்க இல்லைனாலும் அங்கே கண்டென்ட் வரும். பார்வதி, திவாகர் இருக்காரு, எஃப்ஜே இருக்கான். ஸோ இவங்க வழியாக கண்டென்ட் வரும், கனி இவங்க வழியாக கண்டென்ட் வருங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால இவங்க 2 பேருமே தேவையில்லை, ஏன் வெட்டியாக தான் உட்காந்துருக்காங்கிறதுனால தான் ஒரு சீனில் கூட அவங்க வரமாட்டுறாங்க. நேற்று ஒரு சீன் வந்தாங்க, அவ்வளோதான், ஓரமாக நிற்கிற மாதிரி, அதாவது 10ஓட 11 நிற்கிற மாதிரி காமிச்சிட்டு போயிட்டாங்க. அதனால இந்த வாரம் நீங்கள் இன்னும் கவனிச்சு பாருங்களேன், இன்னைக்கும் கவனிங்க, நாளைக்கும் கவனிங்க, அவங்க எதுக்கும் வரமாட்டாங்க. ஸோ இவங்க 2 பேரும் ஜோடியாக வெளில போகிறது நல்லது தான். ஏன்னா இவங்களால ஏதாவது ஒரு கேமில் ஏதாவது ஒரு மாற்றம் வருதா, ஏதாவது பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே பண்ணலையே. அப்புறம் டீமை வச்சுக்கிட்டு அவங்கள எதுக்கு வெட்டியாக தண்டை சோறு தானே. ஒரே வாரத்தில் 2 பேரும் அனுப்புனா அவங்களுக்கு நேம் கிடைக்கும், ஓகேங்களா. இவங்க போகிறதுனால கேமில் எந்த பாதிப்பும் இல்லை. இன்னொன்று, இவங்க ஒரு கேம் கூட ஸ்போர்ட்டிவாக விளையாடுறது இல்லை. அட்லீஸ்ட் இப்போ பிரவீன் அது இதில் விளையாடாலும் கேம் விளையாடுறாரு டாஸ்க்கு, இவங்க அதுக்கும் லாய்க்கு இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால ஸோ இந்த வாரம் இவங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம், அது எழுதி வச்சுக்கிங்க. ஸோ தொடர்ந்து பேசுவோம். பிக் பாஸ் சார்ந்த அப்டேட்டில் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.